மயிலிறகு Tough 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 tough. திரு வாங்க, வருக வருக திரு. கதவு சாத்திரு, இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வா, உள்ள வா. கேக்குதா? என்கிட்ட மாட்டிக்கிட்டு நீக்கா? ஏன் நான் எப்ப மாட்டேனே? நான் மாட்டவே இல்லையே. எப்ப மாட்டினேன்? நான் எப்ப மாட்டினேன்? சில்லு வண்டு சிக்கும் சிறுத்தை சிக்காது தெரியுமில்ல. எப்ப மாட்டினேன் சொல்லு. பழனி திருவா பழனியா சொல்லுங்க. கண்ணாடி வேற போடுற. முதல் லைக் தோழி வாங்க, அப்புக்குட்டி வாங்க வாங்க.
ஹாய் பழனி, வணக்கம் வணக்கம்.
திரு வந்து பழனி தானே?
தெரியல எனக்கு.
திரு பழனி தானே? இசக்கியக்கா பேசுறாங்க.
பழனி, ஹாய் பழனி.
பழனி இசக்கியக்கா அறிமுகப்படுத்தின பழனி நான் தே.
இது என் நண்பன் பழனி வர சொல்றேன்.
நீ நீ இந்த ஐடியா விட்டு பழனி ஐடிக்கு வாப்பா, அப்பதான் நல்லா இருக்கும். இரு என் நண்பன் பழனி. ஆமா, ஓ நண்பன் இல்ல, நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பன்.
இந்த ஸ்டாண்ட் எவ்வளவு?
நூத்தி இருபது ரூபா.
அப்படியா? அப்போ எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட்டுருவீங்களா?
ம் அமேசான்ல லிங்க் அனுப்பவா?
ம்,
நூத்தி இருபது இல்லை, நூத்தி எண்பது.
சரி, எனக்கு லிங்க் அனுப்புங்க.
ம்
நல்லா இருக்கு. இது
இதுதான் நல்லா இருக்கு. நீ எப்படி லைவ் போடுற?
நான் கையில் வச்சுக்கிட்டு போடுறேன்.
இது ரீல்ஸ்க்கு இதுதான் வசதியா இருக்கும்.
ஓ, அப்போ எனக்கு இது ஆர்டர் போட்டு விட்டுருங்க.
ம் இல்லை இல்லை அப்பு நான் தான் முதல் லைக், என்னுடையதுதான். இரு நண்பன் பழனி நான் கண்ணாடி போடாம என்னால முடியாது. லைக் போட்டு விட்டேன், உன்கிட்ட மாட்டிக்கிட்ட நீ. சொல்லுங்க அப்புக்குட்டி வாங்க. இசைக்கு தோழி வாங்க. வணக்கம். தெரியுமா நகுல்வ?
தெரியாதே.
பேசுங்க பேசுங்க.
ஹாய் நகுல், வாங்க வாங்க, வணக்கம்.
அப்புக்குட்டி தமிழ் வந்து அப்புக்குட்டின்னு கூப்பிடுவோம், அதனால நாங்களும் அப்புக்குட்டின்னு கூப்பிடுவோம். ஆனா தோ
அப்புக்குட்டி நீங்களா?
ம்.
ஓகே ஓகே, அப்புக்குட்டி வாங்க.
தெரியும் அப்புக்குட்டிய.
இது முருகேஸ்வரி லைவுக்கு வந்து இப்போ வேற. ஹாய் நகுல், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? அட என்ன ஒரு அருமையான குரல், என் காதில் தேன்.
வர் பக்கி பயவுல அந்த த- பழனி சொல்லவே சொல்லாது.
திரு
ஆமா.
ஹாய் திரு.
பழனி.
திரு திரு லைக் பண்ணிட்டோம்.
பழனி. பழனி மாமா, பழனி அங்கிள் சொல்லு. பழனி அங்கிள் நல்லா இருக்கீங்களா பழனி அங்கிள் கேளுப்பா.
ஹாய்.
வா வர்ஷினி, வா வந்து கேளு.
ஹாய் பழனி பழனி.
ம், பழனி திரு போயிட்டார்ல, பழனி வருவாரு. கண்ணாடி இல்லாம என்னால படிக்க முடியாது. ம் திரு போயிட்டார். நான் தான் முதல் லைக் தோழா. லைக் போட்டு விட்டேன் அக்கா நான். ஓகே பழனி, குண்டு பிள்ளை வா. நான் குண்டு பிள்ளைன்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ சாரி பழனி, தோழர் இல்லை, திரு தோழர்.
திருத்தோழர் இல்லை, திரு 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 திருன்னு முளைக்கிற திருத்தோழர் குண்டு பிள்ளை. வாங்க, welcome. வருக வருக. ரெண்டே லைக் ரெண்டே.